நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருவெளிப்பாடு 3:1-6 முடிய. சர்தையில் உள்ள திருச்சபையின் வானதூதருக்கு இவ்வாறு எழுது. கடவுளுடைய 7 ஆவிகளையும் 7 விண்மீன்களையும் கொண்டிருப்பவர் கூறுவது இதுவே: உன் செயல்களை நான் அறிவேன். நீ பெயரளவில்தான் உயிரோடு இருக்கிறாய், உண்மையில் இறந்து விட்டாய். எனவே விழிப்பாயிரு, உன்னில் எஞ்சியிருப்பதை உறுதிப்படுத்து, அது இறக்கும் தருவாயில் உள்ளது. என் கடவுள் திருமுன் உன் செயல்கள் நிறைவற்றவாய் இருக்க கண்டேன். நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள், அவற்றை கடைப்பிடி, மனமாறு. நீ விழிப்பாயிரு, இல்லையேல் நான் திருடனைப் போல வருவேன். நான் எந்த நேரத்தில் உன்னிடம் வருவேன் என்பதை நீ அறியாய். ஆயினும் தங்கள் ஆடைகளை கறைப்படுத்திக் கொள்ளாத சிலர் சர்தையில் உள்ளனர். அவர்கள் வெண்ணாடை அணிந்து என்னுடன் நடந்து வருவார்கள். அவர்கள் அதற்கு தகுதி பெற்றவர்களே. வெற்றி பெற்றோர் இவ்வாறு வெண்ணாடை அணிவிக்கப் பெறுவர். வாழ்வின் நூலிலிருந்து அவர்களின் பெயர்களை நீக்கிவிட மாட்டேன். மாறாக என் தந்தை முன்னிலையிலும் அவருடைய வானதூதர்கள் முன்னிலையிலும் அவர்களின் பெயர்களை அறிக்கையிடுவேன். கேட்க செவி உடையோர் திருச்சபைகளுக்கு தூய ஆவியார் கூறுவதை கேட்கட்டும். சிந்தனை. காய்க்காத அத்திமரம் போன்று சர்தை திருச்சபைதான் அதிக எச்சரிக்கைகளை பெறுகிறது. வெண்ணாடை என்பது வெற்றியையும் மகிழ்ச்சியையும் குறிக்கிறது. தங்கள் ஆடைகளை கறைப்படுத்திக் கொள்ளாதோர் சிலை வழிபாட்டில் ஈடுபடாதோர் ஆவர். மேலும் வாழ்வின் நூல் என்பது நிலை வாழ்வை பெறும் பேறு. நாம் ஒவ்வொருவரும் நிலை வாழ்வை நோக்கி பயணிக்கின்றோம். ஆனால் இவ்வுலக வாழ்க்கையில் தீய சக்திகளோடு போராட வேண்டியுள்ளது. ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள் இருக்கின்ற போது எப்படிப்பட்ட தீய சக்திகள் நம்மை நெருங்க நேர்ந்தாலும் நாம் அவற்றிலிருந்து விடுதலை பெற முடியும், நிலை வாழ்வை அடைய முடியும். எனவே இறை வார்த்தையை நமக்குள் வைப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.